வணக்கம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு செய்வோம். மறக்காமல் நம்ம சேனலை முதலே சொன்ன மாதிரி புதிய புதிய விஷயங்களை, புதிய புதிய ஒரு சிந்தனைகளை கொடுத்துட்ருக்கோம். சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பெரிய பெரிய ஒரு வெற்றிக்கு அழைத்து சொல்லக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பகிருங்க. குபேர தீபம் இன்றைக்கி நிறைய இடத்துல இது ஒரு புதிய ஒரு விஷயமா இருக்குது. குபேரனுக்கு தனியாக தீபமாக அதை ஏதாவது புதுசாக பண்ணியிருக்காங்களான்னா அப்படி ஒன்றும் புதிதான தீபம் அப்படிங்கிறது அல்ல. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அகல் விளக்கில் ஒரு விளக்கை குபேரனுக்காக ஏற்றுவதுன்னு வச்சுக்கிறது. அப்போ அந்த குபேர தீப வழிபாடுங்கிறத வியாழக்கிழமை அன்றைக்கி பண்ணணும். என்றைக்கு? வியாழக்கிழமை பண்ணணும். இதில் இன்னும் விசேஷம் குரு புஷ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருன்னா வியாழக்கிழமை, புஷ்யம்னா பூச நட்சத்திரம். வியாழக்கிழமை அன்றைக்கி பூச நட்சத்திரமும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அது இந்த தீபாவளி அன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்களே, குபேர பூஜை, அதுக்கு சமமான பலன் கொடுக்கக்கூடிய நாள் அந்த வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேரக்கூடிய நாள். அது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரியான ஒரு நாள் வருடத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ வரும். அந்த மாதிரி நாளில் இதை ஆரம்பிச்சிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு குபேர ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். என்ன பண்ணணும்? அதுக்கு வீடு முதல் சுத்தம் செய்யணும். வியாழக்கிழமை அன்னைக்கு வாசலில் வந்து அரிசி மாவினால் கோலம் போட்டு, குபேர கோலம்னெல்லாம் ஒன்றும் இல்லை, சாதாரணமான கோலம் போடுங்க. சாதாரண கோலம் போட்டு செம்மண் கட்டணும். செம்மண்ணு கட்டணும். இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும், எங்கே செம்மண் கட்டுறதுன்னா கோலம் போடலாம். இன்றைக்கி அந்த செம்மண்ணுக்கு பதிலாக தான் அந்த மண் உங்களுக்கு பேக்கெட்டில் வந்துடுறதில்ல, எப்படி போடுற மாதிரி அந்த மாதிரி போட்டுருங்க. வாசல் படியில் அந்த வாசக்கதவுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழம், அது ஒரு கருப்பு புள்ளி கூட இருக்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். கரும்புள்ளி இல்லாத சுத்தமான ஒரு நல்ல எல்லோயிஷாக இருக்கிற எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை ரெண்டாக வெட்டி ஒரு மூடியில் மஞ்சள் பூசுங்க, ஒரு மூடியில் குங்குமம் பூசி அந்த வாசப்படிக்கு ரெண்டு பகுதியில் வலது பக்கம் குங்குமம், இடது பக்கம் மஞ்சள், ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. அதுக்கு ரெண்டு புஷ்பத்தை போட்டுருங்க. போட்டுட்டு வீட்டு உள்ளே நம்ம சாமிக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த இடத்துல முதல் சாமி ரூமில் விளக்கேற்றுங்க, இல்லை சாமி கிட்ட விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு வந்து இந்த குபேர தீபங்கிற அகல் விளக்க ரெண்டு திரி போட்டு, நல்லெண்ணெய் தான், நெய்யெல்லாம் இல்லை, நல்லெண்ணெய் ஊற்றி ரெண்டு திரி போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கிழக்கு நோக்கி அந்த தீபம் எரியணும். இப்போ நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறத, நான் இப்போ மேற்கில் இருக்கேன், நான் கிழக்க பார்த்து இருக்கேன்னா திரி இப்படி இருக்கணும். திரியை கிழக்கு பார்த்து ஏற்றி இப்படி வச்சுக்கிட்டு இந்த குபேர மந்திரத்தை சொல்லுங்க. யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிர்திம் மே தேஹி ததாபய ஸ்வாஹா அப்படின்னு இன்றைக்கி நீங்கள் போட்டிங்கன்னா கூகுளில் எல்லா இடத்துலையும் யக்ஷாய குபேராய கிடச்சிடும். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை இந்த தீபத்தை கையில் வச்சுட்டு சொல்லிவிட்டு இந்த வீட்டு வாசலில் கிழக்கு நோக்கி சின்னதாக ஒரு மரப்பலகையோ ஏதோ ஒன்று ஒரு தட்டோ வச்சுட்டு அதை கிழக்கு நோக்கி எரியிற மாதிரி அந்த தீபத்தை வீட்டு வாசலில் வைங்க. இது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஐஸ்வர்ய சித்தி, தரித்ரோ லபதே வித்தம்ங்கிற மாதிரி ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கோம்னா அதிலிருந்து ஒரு படி மேலே, நாளைக்கே நீ கோடியாதிபதி ஆகிடுவே, கோடியாதிபதினு பேர் வேணால் வச்சுக்கலாம். நம்ம கோடியாதிபதி ஆக முடியுமான்னா இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த ஒரு நிலை, முதல் கடைசி படியில் இருக்க முதல் படியில் ஏறி நின்னாவே போருமானது இல்லையா? அப்புறம் எக்ஸ்கலேட்டர் வேலை பண்ணணும், உங்களை மெதுவாக கூட்டிகிட்டு போகும் இல்லையா? நீங்கள் பண்ண பண்ண தானே ஏறிட்டு போகும். இன்றைக்கி பண்ணோன்னா நாளைக்கே உங்களுக்கு கொட்டுது சுக்கிரன் உச்சத்தில் அப்படின்னு நான் சொல்ல வரவே இல்லை. இருக்கிற நிலையிலிருந்து ஒரு படி மேலே, இன்று 10 ரூபா சம்பாதித்திருக்கக்கூடிய நான் நாளைக்கு 11 ரூபா சம்பாதிச்சேன்னா சந்தோஷம் தானே இல்லையா? அப்போ அந்த ஒரு ரூபாய் கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை இது வந்து பண்ணும். இதுக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடியது உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை தான் செலவு செய்கிறீங்க. வீட்டில் நல்லெண்ணெய் இருக்குது, வீட்டில் ஒரு விளக்கு இருக்குது, வீட்டில் திரி இருக்குது, வீட்டில் தீப்பெட்டி இருக்குது, வீட்டில் மஞ்சள் குங்குமம் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குது. வேணா எலுமிச்சம்பழம் வேணால் தேடி கண்டுபிடிச்சி வாங்குறதா இருக்கும். வீட்டில் இருக்கிற 2 பூவை எடுத்து போடுங்க போகிறோம். இன்றைக்கி எங்கே சார் வீட்டில் எல்லாம் செடி வளர்க்குறாங்க அப்படின்னு கேள்வி நம்ம தான் கேட்டுக்கணும். எங்கேயோ போகிற இடத்துல 2 பூ கிடைக்குது, அதை கொண்டு வந்து போடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயமாக தான் இருக்கணும். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை வைத்து நம்ம எப்படி நம் வாழ்வை வந்து வளமாக்குறதுன்னு தான் யோசிக்கணும். இதுக்கோசரம் நீங்கள் இங்கிருந்து அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா தான் அது நடக்கும்னு நம்ம சொல்லவே இல்லை. சின்னதாக நம்பிக்கையோட, ரொம்ப நம்பிக்கையோட, பரம நம்பிக்கையோட செய்ய, இது ஒளி ஏற்றுவது தானே. அப்போ என் வாழ்வில் இருக்கக்கூடிய இருள் அகன்று நல்ல ஒளிமயமான ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி நன்றாக பிரார்த்தித்து செய்யுங்கள். கண்டிப்பாக மாறும். மாற்றம் ஒன்றே மாறாதது. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நிலையும் 10 ரூபாயில் இருந்த எனக்கு 15 ரூபா கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை கண்டிப்பாக இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் தருவான்கிற அந்த நம்பிக்கையோட இந்த குபேர விளக்கை ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மையும். குபேரன் எப்படி சம்பத்துக்கு அதிபதியானார், அவரே ஆயிட்டாரா? கிடையாது. அவருக்கு சிவபெருமானை நோக்கி தபம் பண்ணார். சிவபெருமான் மகாலட்சுமி கிட்ட பர்மிஷன் வாங்கினார். வாங்கி குபேரனை ஐஸ்வர்யத்துக்கு அதிபதியாக கொஞ்சம் இப்போ ஆர்பிஎல் இருக்கு, நம்மளோட ஆர்பிஐ இருக்குன்னா அதுதான் எல்லா பேங்க்கையும் கண்ட்ரோல் பண்ணுது. பட் அதோட கண்ட்ரோலில் எத்தனை பேங்க்ஸ், சின்ன சின்ன பேங்க், பெரிய பெரிய பேங்க் இருக்குது. அந்த மாதிரி குபேரன் ஜஸ்ட் ஈஸி ஒரு பேங்க்குக்கு ஓனர், அவ்வளோதான். ஆர்பிஐ யாருன்னா மகாலட்சுமி தான். அங்கேருந்து பர்மிஷன் வந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வெறும் குபேரனை மாத்திரம் நினையாமல் அவனுக்கே ஐஸ்வர்யத்தை கொடுத்தவள் யாருன்னா மகாலட்சுமி தேவி. அவளையும் சேர்ந்து நீங்கள் வணங்குறப்போ கண்டிப்பாக, அதுவும் வியாழக்கிழமை இன்னைக்கு பண்ணுங்குது, குருவருளுடன் திருமகள் அருளும் உங்கள் இல்லத்தை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.